ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு. அத்தியாயம் 7. வழிபாடும் அதன் மேன்மேல் விரிவடைதலும். இதுவரை ஸ்ரீ சாய்பாபா வழிபாடு எந்த அளவு விரிவடைந்தது, அவருடைய வாழ்நாட்களிலேயே எவ்வளவு உன்னத நிலைகளை அடைந்துவிட்டது என்பதை கண்டோம். இருப்பினும் இது 1918ஆம் ஆண்டுடன் நின்று போய்விடவில்லை. மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டே போயிற்று. இந்த விரிவாக்கம் பூஜா விதிகள், முறைகள் அளவில் மட்டுமல்ல, அது பரவிய நாட்டின் பகுதிகள், மக்கள் தொகைகள் அளவிலுமாகும். அதன் உள்ளார்ந்த நலந்தரும் தன்மையிலும் அது மேலும் விரிவாகி அதன் பலன்களை மேலும் உயரியதாக்கியது. மகாசமாதிக்கு பிற்பட்டதன் நிகழ்வுகளைப் பற்றி விவரிப்பதிலும் தென்னாட்டு பூஜை சம்பிரதாயங்களை புகுத்துவதிலும் இந்தியாவின் எல்லா பாகங்களிலும் அதற்கப்பாலும் சாயி பக்தி பரவுவது பற்றி இன்னும் முழுமையாக பேசப்படும். இந்தியாவின் பல்வேறு பிரதேசங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ஒருவர் இன்றைய வழிபாட்டின் ஒரு அம்சத்தை கவனிக்கலாம். அது யாதெனில், சாய் பூஜை, சாய் பஜனை, சாய் பிரச்சாரம் முதலியவற்றில் ஈடுபட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட சாயியின் பெயரை தாங்கிய பல ஸ்தாபனங்கள் உள்ளன. சாயி சமாஜங்கள் அல்லது சம்மேளனங்கள், சாயி பஜனை மந்திரம் என்றெல்லாம் அவை அழைக்கப்படுகின்றன. அவற்றுள் பெரும்பான்மையானவை சாயி ஆலயங்களை கொண்டவை. நாட்டின் பல ஊர்களில் கோபுரங்கள் அல்லது விதானங்களுடன் கூடிய அழகிய கட்டடங்கள், சிலவற்றில் தக்க வெளிப்புற மதில் சுவர்களுடன் பல காணப்படுகின்றன. சென்னை மாநகரத்தில் மட்டும் மயிலாப்பூர் அகில இந்திய சாயி சமாஜம் சாயி ஆலயம், கிண்டி சாயி ஆலயம், எழும்பூர் சாயி மந்திர் என பல உள. கர்னூல், கோயம்புத்தூர், வேந்திரபிரகடா, தெனாலி மற்றும் பல ஊர்களில் சிறப்புமிக்க கோயில்கள் பல எழுந்துள்ளன. அங்கே வழிபட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். வானத்தையே மூடிவிடக்கூடிய பெரும் மாரி பெய்து நாடு முழுவதும் வெள்ள காடாகிவிடும் மழை மேகங்கள் தோன்றப் போவதை முன்னறிவிப்பது போல் தோன்றும் சிறு மேக திட்டுக்களின் மையங்களாகும் இவை. இந்த அளவில் வழிபாடு பரந்து விரிய வேண்டுமென்பது ஸ்ரீ சாயிபாபாவின் சங்கல்பமே. பாபா தாம் வழிபடப்படுவதை படிப்படியாக அனுமதித்ததை கவனித்தோம். கோடிக்கணக்கான நபர்களுக்கு லௌகீகமானதும் ஆன்மீக ரீதியிலானதுமான பலன்களை அளிப்பதற்கு அது ஒரு வழி.
என்றும், இந்தியாவின் வகுப்பு ரீதியிலான சமய அடிப்படையிலான ஒற்றுமைப் பிரச்சினைகளைத் தீர்த்து வைக்கும் ஒரு சாதனமாக அது அமையும் என்றும் சர்வலோக மகாபாகவதம் 11-6-22 முன் கூட்டியே அறிந்துதான் பாபா தாம் வழிபடப்படுவதை அனுமதித்தார் என்பதையும் விசேஷமாகப் பதியும்படி குறிப்பிட்டோம். இந்தியாவில் இருப்பது இந்து, முஸ்லிம் வகுப்பினர்கள் மட்டுமல்ல. பெரும்பான்மை இனத்தினரிடையே பற்பல சமய ரீதியான உட்பிரிவுகளும் உள்ளன. வழிபாட்டு முறைகளிலும் அபிப்பிராயங்களிலும் அவர்களிடையே பல பேதங்கள். சமீப காலம் வரை சமயம் என்றாலே ஒரு குழுவினருக்கும் மற்றொரு குழுவினருக்குமிடையே பேதங்கள், முரண்பாடுகள் என்றாகிவிட்டது. இது இந்திய நாடு ஒன்றுபட, ஏன் இந்து மதமே ஒற்றுமை காண தடையாக அமைந்துவிட்டது. சீர்திருத்தத்துக்கும் ஒருமைப்படுவதற்குமான அவசியம் உடனடியாக ஏற்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக ஸ்ரீ விஷ்ணு, சிவ வழிபாட்டினரிடையே மோதல்கள் தொடர்ந்து வருகின்றன. மேலும் இந்து முஸ்லிம் மோதல்கள் இந்தியாவில் நிலவிய சம ரீதியிலான வேற்றுமைப் பிரச்சினையை தீர்த்து வைக்க அக்பர் எடுத்துக் கொண்ட முயற்சி பாராட்டுக்கு உரியது. தமது அதிகார அந்தஸ்து, செல்வாக்கு ஆகியவற்றை பிரதானமான சமயங்களான இந்து மதம், இஸ்லாம் ஆகியவற்றை ஒற்றுமைப்படுத்த அவர் உபயோகித்தார். அவர் இரு சமயங்களைச் சார்ந்தவர்களையும் ஒரு பொதுவான இடத்துக்கு வரச் செய்து தின் இலாஹி என அழைக்கப்பட்ட எல்லோருக்குமே பொதுவான தந்தையை வழிபடும்படி செய்தார். அக்பர் எடுத்துக் கொண்ட பிரயத்தனங்கள் அவருடைய காலத்தில் ஓரளவு வெற்றி காணினும் அவருடன் அவையும் மறைந்து போயின. அவருக்குப் பின் வந்தவர்கள் அவருடைய கொள்கையை ஏற்கவில்லை. மாறாக இஸ்லாம் மதத்தை தழுவ வைக்கும் நோக்கத்துடன் முஸ்லிம் அல்லாதவர்களை அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். அப்படி செய்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் அவுரங்கசீப். இராஜதந்திரம், அரசியல் மூலமாக அக்பர் செய்ய முயன்றதை கபீர், குருநானா ஏனையோர் இலக்கியம், ஆன்மீகம் மூலமாக சாதிக்க முயற்சி செய்தனர். சமய ரீதியாக மத இணக்கம் இந்தியாவில் ஏற்பட்டுவிட சில ஆதார கருத்துக்களை நிலைநாட்ட முற்பட்டனர். ஒவ்வொருவரும் ஓரளவு வெற்றி கண்டனர். பாபா ஆற்றிய பணியில் கிட்டிய அளவு முழுமையும் பூரணத்துவமும் அவர்களுடைய பிரயாசைகளில் கிட்டவில்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் பாபா முற்பிறவி ஒன்றில் தாம் கபீர் என கூறினார். ஒன்றை கவனிக்கலாம். பாபா கபீராக இருந்தபோது முந்தைய நூற்றாண்டுகளில் நிலவிய குறுகிய மனப்பான்மைகளுக்கு ஏற்ப செயல்பட்டார். 19, 20வது நூற்றாண்டுகளில் தோன்றிய பாபா ஐக்கிய பாவத்தை கொண்டு வர விசாலமான நோக்குகளையும் அதிக அளவில் பலன் அளிக்க வல்ல சாதனங்களையும் கைக்கொண்டார். தங்கள் முந்தைய வகுப்புப் பெயர்களை விட்டுவிட்டு வந்துவிட்ட இந்துக்கள், முஸ்லிம்கள் இரு சாராரையும் கபீர் தமது தலைமையின் கீழ் கொணர்ந்தார். அவர்கள் கபீர் பந்திகள் என அழைக்கப்பட்டனர். ஆயினும் சிறிது காலத்துக்குப் பின்னர் அவர் மறைந்த சொற்ப காலத்துக்குப் பின் பிரிவு மனப்பான்மை வந்து விட்டது. தனித்தனியே இந்து கபீர் பந்திகள், முஸ்லிம் கபீர் பந்திகள் என பிரிவு ஏற்பட்டது. இந்துக்களையும் முஸ்லிம்களையும் நெருக்கமாக ஒன்றிணைக்கும் அதே அற்புதமான சாதனையை குரு நானாக்கும் செய்தார். ஆனால் அவருடைய பணிகளின் பலன்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் சீக்கியர்களால் இந்தியாவில் இனத்திற்கு எந்தவித அடிப்படையும் அளிக்க முடியவில்லை. இந்த பிரச்சனையிலுள்ள சிரமங்களை சாய்பாபா முழுமையாக தெரிந்து கொண்டார். எல்லோரிடமும் நடுநிலையில் இருந்து கொண்டு எல்லா பிரிவினர் கோஷ்டியினர்களையும் அவரவர் வழியிலேயே செல்ல வைத்து, அதே சமயம் எல்லோரையும் ஒரு பொதுவான வழிக்கு, அதாவது ஒரு மகா புருஷரிடம் பக்தி என்ற வழிக்கு கொண்டு வந்து காணப்படும் வேற்றுமைகள் கீழ்த்தரமானவை, அல்பமானவை என உணர வைத்து அவை ஞானம், ஆத்மானுபவம் பெற விரும்பும் சிரத்தையுள்ள மனிதருக்கு ஏற்றதல்ல என காட்டக் கூடியவர் குரு அல்லது தெய்வீக புருஷராக செயல்படக்கூடிய ஒரு மகா புருஷரே. அத்தகைய மகாபுருஷரே சாய்பாபா. அவரை பற்றி தெரிந்து கொண்ட இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் முதலிய யாவருமே அவர்கள் ஒரு மகோன்னதமான சக்தியின் முன் இருப்பதையும் அவர் மூலம் இறைவனை நோக்கி சென்றடைய முடியும் என்றும் ஒரு மகாத்மாவின் தன்மைக்கு, தெய்வீக தன்மைக்கு அல்லது தெய்வத்தின் உயரிய எடுத்துக்காட்டாக விளங்குபவர் அவர் என்றும் உணர்ந்து கொண்டு அவரை மனப்பூர்வமாக தங்களுடைய குருதேவர் அல்லது ரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். அந்த அளவுக்கு தெய்வீக குணங்கள், அதிமானுஷ்ய சக்திகள் ஒரே சீரான நலனளிக்கும் பண்புடன் அவரிடம் பிரகாசித்தன. சிலர் அவரை தங்களுடைய தெய்வமாகவே கருதினர். இதனுடைய பலன் என்ன? மசூதியில் தமக்கு பூஜை செய்ய அனுமதித்ததன் வாயிலாக சாயி எல்லா சமயங்களுக்குமே பொதுவான தியான மார்க்கத்துக்கு மக்களை இழுத்துவிட்டார். இந்த விதமாக ஒரு நிதானமான ஆனால் நிச்சயமான வழிமுறையால் நிறைவாக நாடு முழுவதுமே பின்பற்றக்கூடிய ஒரு பொது வழிபாட்டில் ஈடுபடும் ஒரு ஒன்றுபட்ட சமுதாயத்தை சாயி உருவாக்கி வந்தார். சாயி பக்தி என்றால் என்ன? எல்லோரிடமும் சகிப்புத்தன்மை, ஈசனிடமும் குருவாக சாயினிடமும் விசுவாசம், எல்லா சமயங்களிலும் உள்ள அடிப்படை தத்துவங்களை ஏற்பது, அவ்வப்போதும் பல முறைகளும் சாய்பாபா இந்த பண்புகளை வலியுறுத்தி கூறியுள்ளார்.
சாயி இந்துக்களை அவர்களுடைய புராதன வழிபாட்டு முறையைப் பின்பற்றவும் அவரவர் விருப்பப்படி தம்மை ஒரு அவதார புருஷராகவோ இஷ்ட தெய்வமாகவோ அல்லது குருதேவராகவோ மதிக்கவும் அனுமதித்தார். அவரை அண்டிவரும் முஸ்லிம்களை அவர்களுடைய குர்ஆன், ஹர்ஷியத் ஆகியவற்றை மசூதியில் ஓதவும் அவரை அதிசய சக்திகள் படைத்த ஒரு அவலியா அல்லது மகான் என்று மட்டுமே பாவித்து அவரது பக்தர் குழாமில் சேரவும் அனுமதித்தார். சாயி பிரேமை, தூய்மை ஆகியவற்றின் ஆதாரமென்றும் அதிமானுஷ்ய சக்தி, அதிமானுஷ்ய தெய்வானுபவம் ஆகியவற்றின் உறைவிடம் என்றும் எல்லோருமே ஒன்று போலவே கண்டு கொண்டனர். ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டும் சண்டையிட்டுக் கொண்டும் மிகுந்த பிரிவினர்களை சாயி பக்தர்கள் என்ற ஒரு அமைதி நிறைந்த குழுவினராக வெற்றிகரமாக இணைய வைத்தவர். அத்தகைய மகாபுருஷரே பகல் வேளைகளில் சத்தம், சலசலப்பு, இந்து வழிபாட்டு அங்கங்களான மந்திரங்கள், சடங்குகளுடன் மசூதி அல்லது துவாரகாமாயிலில் பூஜை நடைபெறும் போது முஸ்லிம்கள் குறுக்கிடுவதில்லை. இக்கா தினம் போன்ற நன்னாட்களில் முஸ்லிம்கள் பாபாவின் மசூதியில் தங்கள் சடங்குகள் அல்லது பிரார்த்தனைகளில் ஈடுபடும் போது இந்துக்கள் குறுக்கிடுவதில்லை. பகலில் இந்து புராணங்கள், துகாராம் கதாக்கள், இராமாயணம், வேதங்கள் வாசிக்கப்படும் அல்லது ஓதப்படும். இரவில் அப்துல் அல்லது ரோகிலா என அழைக்கப்பட்ட ஒருவர் அல்லது வேறு யாரேனும் ஒருவரால் குர்ஆன் அல்லது ஹர்ஷியத் ஓதப்பட்டது. பாபாவுக்கு கொண்டுவரப்பட்ட நிவேதனங்கள் முஸ்லிம் வழிப்படி பாதியா ஓதப்பட்ட பிறகு அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டன. பாபா நாள்தோறும் தாம் ஐந்து வேளை நமாஸ்களை செய்யாவிட்டாலும் தீவிர முஸ்லிம்கள் தமது இடத்தில் அவற்றை செய்வதை ஊக்குவித்தார். மத சம்பந்தமான சகிப்பின்மை வெளிப்பட்டால் பாபா மனம் வருந்தி தமது கோபத்தை காட்டுவார். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பக்தர் அங்கே வந்து ரஹதாவில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பௌஸ்தார், அதாவது போலீஸ் இன்ஸ்பெக்டரை இந்துவும் அல்லர், முஸ்லிமும் அல்லர், ஆனால் ஒரு கிறிஸ்துவர் என இகழ்ந்து பேசினார். பாபா உடனேயே அளித்த பதில், அதனால் என்ன, அவர் என் சகோதரர். மற்றொரு சந்தர்ப்பத்தில் எப்போதுமே கண்ணியத்தை கடைபிடிக்கும் எஸ். எச். தீஷத் தமது விடுதியில் வேறு சிலரோடு உரையாடிக் கொண்டிருந்த போது கிறிஸ்துவ மதத்தையும் கிறிஸ்துவையும் இகழ்ந்து பேசும் கீழ்மட்டத்துக்கு துரதிர்ஷ்டவசமாக போய்விட நேர்ந்தது. பின்னர் வணங்குவதற்கு அவர் பாபாவிடம் சென்றார். ஆனால் பாபா என் அருகில் வரவேண்டாம் என கடுமையாக கூறிவிட்டார். உடனேயே கிறிஸ்துவையும் கிறிஸ்துவ மதத்தையும் இழிவாக பேசியதன் மூலம் தாம் பாபாவை மனம் நோக செய்துவிட்டோம் என்பதை தீக்ஷத் புரிந்து கொண்டு உடனடியாக தம் செயலுக்கு வருந்தினார். அதன் பின்னரே பாபா அவரை தம் அருகில் வர அனுமதித்தார்.
பக்தர்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டால் தாம் பெரும் வேதனை அனுபவிப்பதாகவும், அவர்கள் ஒருவருக்கொருவர் அனுசரித்துக் கொண்டு சுமூகமாக இருந்து வந்தால் அவர் மகிழ்ச்சி அடைவதாகவும் பாபா திட்டவட்டமாக கூறுகிறார். திருமொழி 284. இதன் மூலம் அவர் தெரிவிப்பது, நான் உங்கள் எல்லோரையும் நேசிப்பது போல் நீங்கள் ஒருவரை மற்றொருவர் நேசியுங்கள். பாபாவின் அன்பும் பிற மனங்களில் உள்ளதை அறிந்து அவற்றை ஆட்படுத்தும் அற்புத சக்தியுமே ஷீரடியில் எப்போதும் நிலவிய இந்து முஸ்லிம் ஒற்றுமை உணர்ச்சிக்கு பிரதான காரணம். வேறு இடங்களில் இந்து உற்சவங்கள் நடைபெறும் அதே நாளில் முஸ்லிம் விழாவும் நிகழ நேர்ந்தால் சண்டைகள் மூண்டு தலைகள் உடையும். ஆனால் ஷீரடியிலோ இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே சண்டை மூண்ட சம்பவம் ஒன்று கூட கிடையாது. முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதி அருகாமை உள்பட எல்லா தெருக்கள் வழியாகவும் பாபாவின் படம் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் போது யாரையும் அது வெறுப்படைய செய்யவில்லை, ஆட்சேபமும் இருக்கவில்லை. மாறாக படத்தை தாங்கி வரும் பல்லக்கிற்கு முன்னும் பின்னும் இந்துக்களும் முஸ்லிம்களும் பக்தியை வெளிப்படுத்தும் சின்னங்களாக சாமரம், குடை, தண்டங்கள் முதலியவற்றை தாங்கி வரும் பேற்றை பெற ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு வந்தனர். எந்த வகுப்பினரை சேர்ந்தவர்கள் கொண்டு வரும் பிரசாதத்தையும் பாபா எல்லோருக்குமே விநியோகம் செய்தார். எல்லா சமுதாயங்களைச் சேர்ந்தவர்களும் அவற்றை ஏற்றுக்கொண்டனர். பாபாவின் ஒன்றுபடுத்தும் பணியின் பிரதான அம்சம் என்னவெனில், எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்ணயிக்கப்பட்ட புத்தகமோ சித்தாந்தமோ கிடையாது. யார் மீதும் எந்த ஒரு நிர்ணயிக்கப்பட்ட சம்பிரதாயமும் திணிக்கப்படவில்லை. பக்தர்களின் பெரும்பான்மை பகுதியினர் இந்துக்கள். அவர்கள் பாபாவின் வழிபாட்டை பண்டரிபுர ஆரதி பாணியிலான பூஜை முறைகளுடன் நடத்தினார்கள். நன்றி, வணக்கம்.